ஜெயங்கொண்ட பிரபஞ்சம் பாவா ஐயும் ஸ்ரீயும் காமனையும் தான் என்ற ஈஸ்வரா. ஓம் சௌம் சிவாய நம. ஓம் ஓம் சிவாய நம. ஓம் சிவாய நம. ஓம் ஐம் சிவாய நம. ஓம் கௌம் சிவாய நம. ஓம் ஸ்ரீம் சிவாய நம. ஓம் ஸ்ரீம் சிவாய நம. ஓம் ஓம் சிவாய நம. ஓம் க்ளீம் சிவாய நம. சுற்றம் சிறுகாலை வந்துன்னை சேவித்து உன் பொற்றாமரை அடியே போற்றும் பொருள் ஏலாய் பெற்றம் ஏய்த்து உன்னும் குலத்தில் பிறந்து நீ சுற்றியவலங்களை கொல்லாமல் போகாது இற்றை பறை கொள்வான் அன்றுதான் கோவிந்தா. இற்றைக்கும் ஏழு ஏழு பிறவிக்கும் முந்தனோடு ஒற்றுமையாகும் உனக்கெனமாட்செய்வோம் மற்ற நல்காமங்கள் மாற்றேலோரெம்பாவாய். ஓம் நமோ நாராயணா கோவிந்தா கோவிந்தா. ஓம் முருகா குரு முருகா அருள் முருகா ஆனந்த முருகா சிவசக்தி பாலகனே சண்முகனே சடாசனே என் வாக்கிலும் நினைவிலும் நின்றகாக்க ஓம் ஐங்கீம் வேல்காக்க வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. ஓம் முருகா குரு முருகா அருள் முருகா ஆனந்த முருகா சிவசக்தி பாலகனே சண்முகனே சடாசனே என் வாக்கிலும் நினைவிலும் நின்று காக்க ஓம் ஐங்கீம் வேல் காக்க சுவாஹா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரம். ஓம் முருகா குரு முருகா அருள் முருகா ஆனந்த முருகா ஆனந்த முருகா சிவசக்தி பாலகனே சண்முகனே சன்னாசனே என் வாக்கிலும் நினைவிலும் நின்று காக்க ஓம் ஐங்கிரீம் வேல் காக்க சுவாகா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரம். ஓம் முருகா போற்றி, ஓம் கந்தா போற்றி, ஓம் கடம்பா போற்றி. ஓம் ஸ்ரீம் சிவே சிவாவா சிவரூபி வாவா தெங்கிலி வா ஜெயங்கொல்ல பிரபஞ்சம் பாவா ஐயும் செய்யும் காமனையும் தான் என்ற ஈஸ்வரா வாவா. ஓம் சிவாய நம வாய நம சிவாய நம சிவாய நம. ஓம் சௌம் சிவாய நம. ஓம் நம சிவாய. நம்முடைய முருகப்பெருமானை நினைத்து அருணகிரி சுவாமிகள் பாடல் பாடுகிறார். அவர் சொல்லுகிறார், திருச்செந்தூரில் இருக்கிற முருகனை நினைத்து பாடுகிறார். கல்வி மங்கி போகிறது, மயக்கம் பெருகிவிட்டது, பேச்சும் அடங்கி போச்சு. கடைசி காலத்துல சாவர நேரத்துல கண்கள் சுழலுகிறது, உடம்பிலும் சூடும் தனி குளிர்ச்சி ஆகி போச்சு. இப்படி மலம் தன்னிச்சையாகவும் ஒழுகிறது.
இந்த சூழ்நிலையில நீங்காமலே என் அம்மாவும் மனைவியும் பக்கத்திலிருந்து பயந்து அழுகிறார்கள். என் உடலை பார்த்து செத்துருவான்னு தெரிஞ்சு போச்சு. உறவினரும் அழுகிறார்கள். நெருப்பை நிகர்த்த கொடிய யமன் என்னை அழைத்து செல்லாதபடிக்கு என்னை நெருங்கியுள்ள இரு வினைகளும் நல்வினை தீவினை என் மனமும் பொருந்தியுள்ள ஐம்புலன்களும் ஒழிந்து நீங்கும்படியாக உன் உயர்ந்த திருவடிகளை அணுக எனக்கு வரம் தர வேண்டும் முருகா. சிவனுக்கு ஒப்பான புதிய மலையை சார்ந்த முனிவன் இருக்கிறானே அகத்தியன், அவன் உள்ளம் மகிழும்படியாக இரண்டு செவிகளும் குளிரும்படியாக இனிய தமிழை ஓதியவன் நீ. அது மட்டும் இல்லாம சூரியன், சந்திரன், யமன், அந்திரன், இந்திரன், அக்னி, நிருதி, குபேரன், கரிய நிறமானவன், திருமால், பிரம்மன், இப்படி எல்லோரும் அலையும்படி ஆட்சி புரிந்த அசுரனாம் சூரனின் மார்பு பிளவுபடும்படி வேலை செலுத்தினான். மானும் கழுவும் கரங்களில் விளங்கும் பரமசிவனும் உமையும் தங்கள் இருவிழிகளும் உவகை கொள்ளும்படி அவர் மடியிலே உட்கார்ந்திருக்கிறாயே முருகப்பெருமானே. கப்பல்களெல்லாம் வருகின்ற அந்த கடலை உடைய முத்துமணிகள் மணல்மேட்டில் நிறைய இருக்கக்கூடிய திருச்செந்தூர் கரையிலே அமைந்திருக்க முருகப்பெருமானே என்று இந்த பாடலை சொல். அறிவழிய மயல் பெருக உறையும் அறவிழி சுழல அனலவிய மலமொழுக அகலாதே அணையும் அணை அருகில் உற வெறிவிய வெறிவியழ உறவுமழ அழலி நிகர் மரளி என்னை அழையாதே. செய்யும் இருவினை கரண மருவு புலனொழிய உயர் திருவடியில் அணுக வரம் அருள்வாயே. சிவனை நிகர் பொதியவரை முனிவனகம் மகிழ இரு செவி குளிர இனிய தமிழ் புகர்வோ பகர்வோனே. நெறி தவறி அலறி மதி நடுவன் மகபதி முளரி நிருதி நிதிபதி கரிய மனமாலி நிலவும் மறை அவன் இவர்கள் அலைய அரசுரிமை புரியின் நெருதனுர மர இலை விடுவோனே. மறிபரசு கரமிலகு பரமனுமை இருவிழியும் மகிழமடி வளரும் இளையோனே. மதலை தவழ இடை அருதரல மணி புலின மறைய உயர் கரைய நுரை பெருமாளே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா என்று சொல்லி இந்த திருப்புகழ் இருபத்தி எட்டாவது பாடல் நிறைவு செய்கிறோம். நன்றி, வணக்கம்.